ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட லீலைகளையெல்லாம் செய்ய போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த செவ்வாயானவர் எப்பொழுது அஸ்தமனம் ஆனார் அப்படி பார்க்குறச்சே, சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆங்கிலத்திற்கு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் இந்த செவ்வாய் அஸ்தமனம் அடைந்தார். அதாவது அஸ்தமனம் என்பது நமக்கு ஒரு நாளிலே பகல் பொழுது கழிஞ்சு இரவு பொழுது எப்படி ஆகின்றதோ அதே போல கிரகங்களுக்கும் இந்த மாதிரி ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. இவர்களை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பாணியாக வரும். இதில் செவ்வாய் என்பவர் வந்து ஒரு ஆண்டில் சராசரியாக ஏக ஏறக்குறைய நான்கு மாதங்கள் அவர் அஸ்தமனத்தில் தான் இருப்பார். அதாவது ஓய்வில் இருப்பார்னு வச்சுக்கணும். அந்த ஓய்வு என்பது எந்த பயணத்தில் கடந்து சென்றது அப்படின்னு சொன்னால், அந்த ஓய்வெடுக்க தொடங்கிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் நான்காவது பாதத்தில். அந்த நான்காவது பாதத்திலே அதாவது ஓய்வெடுக்க தொடங்கியதுன்னு சொன்னால் அஸ்தமனம் பெற்ற தருணம். அதன் பின் அவர் கடந்து வந்த பாதை சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் நான்கு பாதங்கள், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள், மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் இரண்டாவது பாதத்தில் வரைக்கும் அவருடைய ஓய்வு காலம். இந்த ஆண்டில் ஒவ்வொரு ஆண்டும் மாறுபாடு அடையும். இந்த ஆண்டிலே அவர் வந்து இப்படி நித்திரையாக கழித்த நட்சத்திர பாதைகள் பயணம் இது மொத்தத்தில் கூட்டினீங்கன்னு சொன்னால் உதயமானது எப்போ அப்படின்னு சொன்னால் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, ஆங்கிலத்திற்கு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு எட்டு மணி அளவில் இவருடைய உதயம் கிழக்கே உதயமானார்.
ஆக நாட்கள் அப்படின்னு கணக்கு பண்ணோம்னா நூற்றி இருபது நாட்கள் ஆகுது. இந்த நூற்றி இருபது நாட்களும் இந்த செவ்வாய் மூடம் என்று சொல்லுவோம், அல்லங்கில் அஸ்தமனம் என்று சொல்லுவோம். உங்களுக்கு புரியக்கூடிய வகையிலே அவர் நித்திரையில் இருந்தார்னு எடுத்துக்கங்க. ஓய்வில் இருந்தார். இரவு பயணம், அது தூக்கத்தில் இருக்கிறோம் இல்லையா, அது போல் ஓய்வில் இருந்த காரணத்தினால நிறைய ராசிகளுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போயிருக்கும். சில ராசிகள் சங்கடத்தை கிடைக்க கொடுக்க வேண்டிய ரா கிடைக்க வேண்டிய ராசிகளுக்கு சங்கடம் இல்லாமல் தப்பிச்சிருப்பாங்க. சில பேருக்கு வந்து சங்கடத்திலும் சில சிரமங்களை உண்டு பண்ணக்கூடிய கட்டத்தில் அதுவும் விலகி போயிருக்கும். நிறைய பேருக்கு அந்த செவ்வாய் அஸ்தமனத்தில் இருந்ததனாலே கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் நழுவி போயிருக்கும். அதில் ஒரு ராசிதான் நீங்கள் பிறந்த துலாம் ராசி. துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு ரெண்டு ஏழுக்கு உடையவன் இந்த செவ்வாய். ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஏழாம் வீடு என்பது வந்து மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள். இப்போ இந்த இரண்டு வகையிலும் துலாம் ராசிக்கு இந்த ரெண்டு ஆதிபத்திய வகையிலுமே நிறையா வித்தியாசங்கள் இருந்தது. என்ன வித்தியாசம் என்றால், தனம் வந்தும் தங்காமல் போய்கொண்டிருந்தோம். ரெண்டு குடைவன் தனஸ்தானாதிபதி. குடும்பம் என்ற கணக்கிலே கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனைகள் வந்து போயிருக்கும். அதனால் குடும்ப தாம்பத்திய சுகம் கூட தடைபட்டு போயிருக்கும். அடுத்தபடியாக வாக்கு, நீங்கள் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும். உங்களுக்கு கிடைக்கப்பட்ட வாக்கும் நிறைவேறாமலே போயிருக்கும். ஒருத்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை முன்னிட்டு இத்தனாம் தேதி இன்னது தாரேன்னு சொல்லியிருப்பாங்க, அது அந்த தேதியிலே கிடைக்காமலே போயிருக்கும். இப்படியாக தனம், குடும்பம், வாக்கு அது மிஸ் ஆயிருக்கும். அதாவது உங்களுக்கு கிடைக்காமல் அது வேலை செய்யாமல் போயிருக்கும். அடுத்தபடியாக நண்பர்கள் உதவியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைபட்டு போயிருக்கும். இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, டிசம்பர் இருபதாம் தேதி சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு.
அதற்கு முன்னாலேயே ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு வந்திருக்கிறாரு. அப்போ கடன் காட்சிகள் அடைய வேண்டும், எதிரி தொல்லைகள் விலக வேண்டும், வழக்கு வம்பு தும்புகள் முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். இது எதுவுமே நடக்கவில்லையே என்று தவித்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசி அன்பர்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். எல்லாம் இருந்தாலும் கூட அதை அனுபவிப்பதற்குன்னு ஒரு கிரகம் உங்களுக்கு வரணும். அப்படி வந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு கைமேல் கிடைக்கும். சனியும் நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்படி வந்தது அர்த்தாஷ்டமத்து சனி விலகி விட்டது. அப்போ வாழ்க்கையிலே ஏற்பட்ட தடைகளெல்லாம் விலகி போய்விட்டது. அப்போ இன்னும் என்னையா பிரச்சனை என்றால், ஏழுக்குடையவன், உங்களுக்கு வாக்கு கொடுத்த நண்பர்கள், உங்களுடைய மனைவி, அடுத்தபடியாக உங்களுடைய கூட்டாளி, இவர்களெல்லாம் கூட உங்களுக்கு எல்லா உதவியும் செய்ய தயாராக இருந்தும் கூட அவர்களுக்கே அந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாத பட்சத்திலே நிர்பந்தமோ வேறு சில காரணங்களோ இருந்தது. இவைகள் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. காரணம், இந்த மூடத்தில் இருந்த அந்த செவ்வாய், இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர் அஸ்தமனம் என்ற மூடத்தில் இருந்த செவ்வாய். அவர் இப்பொழுது உதயம் என்ற கணக்குக்கு வந்துவிட்ட காரணத்தினால தனப்புழக்கம் அதிகமாகும். அதே போல கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக நடக்கும். குடும்பத்தில் இல்லற உறவுகள், தாம்பத்திய உறவுகள் தடைப்பட்டது மீண்டும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய தாய் தகப்பன்கள், அவர்களால் இதுவரையும் பிரயோஜனம் இல்லாமலும் இருந்தது. அல்லங்கில் சில குடும்பங்களில் மாமன் மாமி பிரச்சனைகள் கர்ரு புருன்னு இருந்திருக்கும். கிட்டத்தட்ட நான்கு மாதங்களாக, அதாவது அக்டோபர் மாதத்திலிருந்து அந்த மாதிரி இருந்திருக்கும். ஏச்சு பேச்சு திட்டுதல் வாங்கிறது, சில பேருக்கு மனம் முறிவு, அதாவது உறவையே முறித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு டார்ச்சர், இந்த மாதிரியெல்லாம் கூட சில குடும்பங்களில் நடந்துச்சு. அவர்களுக்கும் நான் பொதுவாக சொல்லிட்டு வந்தேன், அந்த பிப்ரவரி மாதம் பிறக்கிறதுலேருந்து உங்களுக்கு நன்னா இருக்கும்னு ஜாதகம் பார்க்குறச்சே சொல்லிக்கிட்டு வந்தேன். அதே போல தான் எல்லா துலாம் ராசிக்காரர்களுக்கும், நம்ம பார்க்காம எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கும் இந்த நிலைமை அங்கங்கே நடந்து கொண்டு தான் இருந்திருக்கும். ஆக இப்படிப்பட்ட விஷயங்களில் இப்பொழுது சிக்கல் தீர்வதற்குண்டான ஒரு லீலையாக இந்த செவ்வாய் விடுதலையாகின்றார். அதாவது அவருக்கு விடிவு பிறந்து விட்டது, அவருக்கு விடிந்து விட்டது. அவருக்கு விடிந்து விட்டால் நண்பர்களுக்கும் விடிவு விடிந்து விட்டது, மனைவிக்கும் விடிந்து விட்டது, அல்லது துளாராசியிலே பிறந்த பெண்மணிகளுக்கு கணவனுக்கு விடிந்து விட்டது. அதே போல் கூட்டாளிகள் கூட்டாளிகள் கூடயே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. என்ன, அதாவது நான் இப்படித்தான் செய்வேன் அப்படித்தான் செய்வேன் அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் கடுமையாக ஓடி இருக்கும். அதோடு இன்னும் சில பேருக்கு காதலி என்ற வகையிலே பிரேக்கேஜ் ஆகியிருக்கும். அதாவது பேக்கப் அப்படிங்கிறத விட பேக்கப் ஆகியிருக்காது. சில பேருக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு பேக்கப் ஆகிருக்குது, சில பேருக்கு வந்து பிரேக்கப், அதாவது பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சில பேருக்கு நடந்திருக்கு. இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அந்த செவ்வாய். அவர் அஸ்தமனத்தில் இருந்ததனால் அப்படி ஏற்பட்டுச்சு. இப்போ உதயமாகிவிட்ட காரணத்தினால உங்களுக்குள்ளே உண்டான ஏற்றத்தாழ்வு, ஈகோ மனப்பான்மையெல்லாம் விலக்கி இப்போ ஒன்றுக்கொன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து விட்டது. ஆகையினாலே பெண்களாலும் மனைவியினாலும் அதே போல் கூட்டாளிகளாலும் இப்போ உங்களுக்கு சில ஆதாயங்கள் மட்டுமல்ல, பலத்த ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ராசியாக இப்பொழுது அமைந்திருக்கின்றது. இதனுடைய தாக்கம் ஏழு ரெண்டு, இப்போ செவ்வாயெல்லாம் அதிரடி நடவடிக்கை எடுக்கக்கூடியவர். அதனால் இப்போ சனி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வேலை செய்யும். சனி பயிற்சி ஆயிருக்கா, மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் கழித்து தான் அந்த வே யோகத்தையே கொடுப்பார். அதே போல் குரு பயிற்சி ஆயிருக்கா, கண்டிப்பாக மூணு மாதம் கழித்து தான் பலன் கொடுப்பார். இந்த செவ்வாய் சூரியன் சந்திரன் இவங்கெல்லாம் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட வகையிலே செவ்வாய் வந்து அதிரடி நடவடிக்கையாகத்தான் கொடுப்பார். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிக்கு உதயமாகிறார்னு சொன்னால் எட்டு ரெண்டுலேருந்தே உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிடும். ஆகையினால் பிறக்கின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி உங்களுக்கு வந்து விடிவு காலமாகத்தான் இருக்கும். அதே போல் தொலைதூரத்தில் அந்த தொழில் வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது இந்த மனச்சஞ்சலம் விலகும். அதே போல் சில வரவு செலவுகளெல்லாம் திருப்தியாகும். உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு அதிக அளவில் மதிப்பு மரியாதை ஏற்படும். அங்கேயும் ஒரு பெண் தொடர்பு உங்களுக்கு ஏற்பட்டு அந்த பெண் தொடர்பினால் கிடைக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். சில பேருக்கு தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பாங்க.
அதுவும் இந்த செவ்வாயினுடைய அடிப்படை காரணம். ஏன்னா மிஷினரி சம்பந்தப்பட்டதெல்லாம் சில பழுதாக இருந்துச்சு, அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் மாற்றிட்டீங்க. அப்போ தொழிலாளர் பிரச்சனைகள்லாம் ஓய்ந்து தொழில் முழுமையாக வளரத் தொடங்கக்கூடிய கட்டம். தொழிலாளர்களுக்கு அதிபதி வந்து சனிதான். அதே போல் இயந்திரங்கள் பழுதாக இருந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து செவ்வாய் ஆயிடுவார். ஆக தொழில்துறையிலே ஏற்பட்ட வில்லங்கம் அவைகளெல்லாம் இப்போது சரி சரியாக போய்விடும். அப்படிப்பட்ட கட்டமாக அமைந்திருக்கிறது. இப்போ வரிசையாக பார்க்கலாம். இது வந்து செவ்வாயினுடைய மட்டும் வச்சு பார்த்தது. இப்போ இதர கிரகங்களெல்லாம் நம்ம என்னென்னு பார்த்தோம். ஒரு வானமண்டலத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னு சொன்னோம்னா உங்கள் ராசி சுத்தமாக இருக்கும், அதில் எந்த கிரகமும் இல்லை. ரெண்டாம் இடத்துலையும் சுத்தமாக இருக்கும். ரெண்டு குறி இருந்தால் நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அந்த மூன்றாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன், நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன், ஐந்தாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோண சனி, ஆறாம் இடத்துல மீனராகு, ஏழாம் இடத்துல மேச வியாழன் கோவிந்த குருன்னு பேர். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். இப்போ இந்த சீன் தான் அந்த உதயமாகின்ற காலகட்டத்தில் வானமண்டலத்தில் காட்சி கொடுக்கிறது. இப்போ வரிசையாக பார்ப்போம். துலாம் ராசி, ராசி அதிபதி வந்து சுக்கிரன், ராசி நாயகன். அவர் ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர். ஒன்றாம் இடத்துக்குரியவன் கேந்திராதிபத்திய தோஷம், எட்டாம் வீட்டுக்குடையவன் அபகீர்த்தியை கொடுக்கக்கூடியவன். எட்டாம் இடத்துக்குரியவன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார், நல்லது. எட்டுக்கு எட்டில் இருக்கிறார். ராசி நாயகன் ஆகிய விளங்கக்கூடிய சுக்கிரன் ஆதிபத்திய தோஷம் கொண்டவர். அவர் மூன்றாம் இடத்திலே மறைந்திருக்கின்ற காரணத்தினாலே பெரும் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ நிறைய பேருக்கு வந்து பண வரவுகள் தேங்கிக் கொண்டு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இப்போ செவ்வாய் உதயமாகிவிட்ட காரணத்தினாலே வரவேண்டிய பெரும் தொகையெல்லாம் நீங்கள் கேட்டு கேட்டு பார்த்தீங்க, கிடைக்கல. இப்போ கேட்காமலே தேடி வந்து கொடுப்பாங்க. ஏன் காரணம் என்னென்னா உங்கள் உதவி, உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய சரக்குகள்லாம் இப்போ மறுபடியும் அவங்களுக்கு தேவைப்படுது. ஆகனால நீங்கள் கேட்கும் போதெல்லாம் கொடுக்காதவங்க கேட்காமலே கேட்டு கேட்டு சலிச்சு போய் விட்டுட்டீங்க, இப்போ தானாக தேடி வந்து கொடுப்பாங்க. அதே போல் அந்த ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தவங்க, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் அந்த ஓப்பி அடிக்கிறாங்க இல்லையா, இப்படிப்பட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ வேலை வாய்ப்புகள் தேடி வந்துடும். ஒரு வியாபாரம் பண்ண வேண்டும் என்று இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ சனி பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு, எல்லாம் பயிற்சியும் இன்னும் சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்கோம் ஐயா அப்படின்னா அது என்னையா செய்ய அப்படின்னு சொன்னால் அதுக்கும் இப்பொழுது விடிவு காலம் பிறந்து விட்டது. ரெண்டு ஏழு கூடையவன் உதயமாகி விட்ட காரணத்தினாலே, அதோடு சுக்கிரன் இப்போ வந்து தாம்பரமூர்த்தி நிலையிலிருந்து சொர்ணமூர்த்தியாக மாறுகின்றார். இந்த சொர்ணமூர்த்தி என்ற கணக்கில்தான் இப்போ உங்களுக்கு வந்து யோகம் பிறக்கின்றது. பூராட நட்சத்திரத்தில் நான்காம் நான்காம் பாதத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை கொண்டு வரக்கூடிய கட்டம். ஆக சும்மா இருக்க விடாது. இனிமே ஏதாவது ஒரு வேலை, தொழில், வியாபாரம் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வந்து கொண்டிருக்கின்றது. சரி, அடுத்தபடியாக ரெண்டு ஏழுக்குடையவன் நான்காம் இடத்துல உச்சம். இப்போ அவரை பற்றி தான் நம்ம கதாநாயகனை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ரெண்டு ஏழு குடையவன் நான்காம் இடத்திலே உதயமானதோடு மட்டுமல்ல வர்க்கோத்தமும் ஆகியிருக்கின்றார். இந்த செவ்வாயினுடைய சார பலம் என்பது சூரியனுடைய சாரத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். உத்திராட நட்சத்திரம் ரெண்டில் இருந்தார்னா வர்க்கோத்தமம் அண்டு உதயம், மேலும் உச்சம். வர்க்கோத்தமம் உதயம் உச்சம். ஆக பணப்புழக்கம் உங்களுக்கு சரளமாக வந்து கொண்டிருக்கும். பணப்புழக்கம் நல்லா புழங்குச்சு, வரவு செலவுகள் நிறையா வருதுனாலே குடும்பத்தில் மதிப்பு மரியாதை எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி எப்பயுமே கணவன் மனைவிக்குள்ள சாதாரண அன்பு கூட வரவு கணவனுக்கு கூட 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 மனைவியினுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் எல்லாம் உயர்ந்துகிட்டு இருக்கும். அங்கே ஒரு பக்கம் ஏழுக்குடையவனாக உச்சம் பெற்றதுனாலே மனைவிக்கு உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து சம்பள உயர்வு ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். சம்பள உயர்வு, பதவி ப்ரொமோஷன், இடமாற்றங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய கட்டம். அந்த மனைவி மூலமாகவும் வரவு செலவுகள் அதிகரிக்கும். வரவு செலவுகள் என்பதை விட வரவுகள் அதிகரிக்கும். உங்களின் அத்தியாவசிய தேவைகளெல்லாம் இனிமேல் ஈஸியாக நிறைவேறிவிடும். இந்த வீடு மாற்றம், கொடுக்கல் வாங்கல், வீட்டு பிரச்சனைகள், இதெல்லாம் தனம் சிறப்பாக இருந்தால் தான் இதெல்லாம் கிடைக்கும். இந்த தன சிறப்புகளுக்கு வந்து இப்போ நல்ல பலன் கிடைத்து விட்டது. ஆக ரெண்டு ஏழு குடையவன் நான்காம் இடத்திலே உச்சம், வர்க்கோத்தமம், உதயம். அதோடு எப்படி பதினொன்றாம் எட்டுக்காரனையும் சேர்த்திருக்கின்றார், பாக்கியாதிபதி புதனையும் சேர்த்து இருக்கின்றார். ஆக வல்லமை தரும். அதாவது இனி வந்து அழிக்க முடியாத முன்னேற்றம், அதாவது இனி தாழ்வு வராத முன்னேற்றம், அப்படிப்பட்ட வச்சு அழிக்க முடியாதங்கிறத விட தாழ்வு வராத முன்னேற்றம் தொடக்கம் ஆகின்றது. அடுத்தபடியாக மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய வியாழன் என்ற குரு, அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல இருக்கிறது கோவிந்த குருவாகத்தான் இருக்கிறார். ஆகையினால துலாம் ராசிக்கு எதிரியாக இருந்தாலும் கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். இந்த சகோதர வர்க்கத்திலே ஏற்பட்ட பிணக்குகள் கட்டுக்குள்ளே இருக்கும். வழக்கு பம்பு தும்புகள் கட்டுக்குள் இருக்கும். திரும்ப சொல்லப்போனால் வழக்கு தொடுத்தவர்கள் உங்ககிட்ட வந்து சரணாகதி அடையக்கூடிய கட்டம். ஆறாம் இடத்துல ராகு வந்துட்டார்ல, ஆகையினால இனி எதிரிகளெல்லாம் படிப்படியாக தூள் தூளாக மாறிவிடும், ஓஞ்சு போயிடுவாங்க. அடுத்தபடியாக நான்குக்கும் ஐந்துக்கும் அதிபதியாகிய சனி என்பவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே பிள்ளைகளால் ஏற்பட்ட செலவுகள் குறையும், பிள்ளைகளால் பெருமை தேடி வரும்.
ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே இனி பிள்ளைகளால் பெருமை, குலதெய்வ வழிபாடு சிறப்பாக நடக்கும், தெய்வ தரிசனம், தெய்வ தரிசனத்தினால் லாபமும் கிட்டும். அதாவது நான் கோயிலுக்கு போய் போய் ஒன்றுமே கிடைக்கலையா அப்படின்னு ஏங்கி புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ தரிசனம் மிகச்சிறப்பாக பலன் கொடுக்கும். என்ன வேண்டுகின்றீர்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறும். குலதெய்வத்தின் ஆசியினாலே அது கண்டிப்பாக கிட்டும். தாய் சுகம், கல்வி வலிமையடையும். அடுத்தபடியாக ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய புதன் என்ற கிரகம் அவர் ராசிக்கு நான்காம் இடத்துல அஸ்தமனம் பெற்று இருக்கின்றார். ராசிக்கு நான்காம் இடத்துல. ஆக ஒன்பதுக்குடையவன் நான்காம் இடத்திலே இருந்தால் அது எப்படி இருக்கிறாரு? செவ்வாயோடும் சூரியனோடும் கூடியிருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் தாய் தகப்பனுக்குள்ள உள்ள சில பிணக்குகள், கருத்து வேற்றுமைகள் சில சமயம் சண்டையாகவே கூட மாறிடும். அந்த மாதிரி இருக்குது. அது பெரியவங்க, அதனால் நீங்கள் ஒன்றும் தலையிட முடியாது. அது அவர்களுக்குள்ளே சரியாக போயிடும். சண்டை வரும், சமாதானம் ஆக்கிடுவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்தில் தோப்பனாருடைய இங்கிதம், தோப்பனாருடைய ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ உங்களுக்கு உண்டு. நான்காம் இடத்துல சனி வீட்டில் வீடு கொடுத்தவன், அதாவது நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இந்த நான்காம் இடத்துக்கு அதிபதியாகிய சனி வீடு கொடுத்தவன் அவன் வந்து ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களால் தொல்லை துயரங்கள் குறையும். யோகம் வருதோ இல்லையோ தொல்லை துயரங்கள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்தபடியாக பத்துக்கு அதிபதியாகிய சந்திரன், பத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் தேய்பிறை சந்திரன் ஆகி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தேய்பிறையானாலும் கூட குருவினால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால அவர் சுபாதிபத்தியம் பெற்றதாக கணக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மூன்றாம் இடத்திலே மறைந்தால் நல்லதுதான். அதிலும் பத்து குடையவன் மூன்றாம் இடத்திலே, பதினொன்றாம் குடையவன் மூன்றாம் இடத்துல இருந்தால் யோகம். இங்கே பத்து குடையவன் மட்டும்தான் மூன்றாம் இடத்தில், பதினொன்று குடையவன் நான்காம் இடத்தில் இருக்கின்றான். ஆக பத்து குடையவன் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம் சிறப்பாக நடக்கும். சில பேருக்கு அலைச்சல் திருச்சல் ஏற்ப இருந்தாலும் அதற்கு தகுந்த ஈக்குவல் கொடுக்கக்கூடிய வருமானம் உண்டு. அடுத்தபடியாக பதினொன்றுக்கு அதிபதியாகிய சூரியன் நான்காம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாயாருக்கு வைத்திய செலவு நிச்சயமாக கொடுக்கும். இது இந்த இடத்துல கொஞ்சம் தாயினுடைய நலம் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு வழிவகையாகவும் இருக்கின்றது, கவனமாக இருக்க வேண்டும். இப்போ மொத்தத்தில் இதுதான் இந்த உதய செவ்வாயினுடைய அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா இதுதான் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த பலன்கள் தொடங்குகின்றது. இது போக குறிப்பான முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். காதலன், காதலி, கணவன், மனைவி இவைகள்லாம் ஒன்று கூடக்கூடிய கட்டம். விலகிச் சென்ற காதலி திரும்ப மீண்டும் வந்து சேருவாள்.
ஏற்கனவே சில பேருக்கு துலா ராசிக்கு வெளிவட்டார பெண்கள் தொடர்பு அதிகமாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த பெண்கள் மூலமாகவே இப்போ யோகமும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதில் உடன் அந்த சில பேர் வந்து கூட்டணியாக வைத்திருக்கக்கூடியவர்களை, அதாவது வியாபாரத்திலேயோ தொழிலையோ கூட்டணியாக வைத்திருக்கக்கூடிய லேடிஸை கூட்டணியாக வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் மிகுந்த ஆதாயத்தை இப்போ கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு காரணம் என்னன்னா, உச்சம் பெற்ற செவ்வாய் தன்னுடைய ஏழாம் இடத்தை பார்த்துருக்கார். ஆகையினால மனைவி நல்ல யோகத்தை பெறுவாள். மனைவியின் மூலமாக உங்களுக்கும் யோகம் உண்டு. ஏழாம் வீடு என்பது பெண்களையும் குறிக்கும். பெண்களாலும் உங்களுக்கு சகாயம், யோகம், நிம்மதி இவைகள்லாம் நிறைய கிடைக்கும். ஆக திருமண வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கின்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண வைபவம் திடீரென்று நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.